அண்மை செய்தி. ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணாக்கருக்கான காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு அட்டவணை வெளியாகியிருக்கிறது. ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி காலாண்டு தேர்வு துவங்க இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன் வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களையும் பதிவு பண்ணல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான காலாண்டு தேர்வு மற்றும் அரையாண்டு தேர்வுக்கான அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஒன்பதாவது மாதம் பதினெட்டாவது தேதி பதினெட்டாம் தேதி இந்த காலாண்டு தேர்வு தொடக்கம் இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் காலாண்டு தேர்வு தொடங்கும் எனவும் இந்த காலாண்டு தேர்வுக்கான விடுமுறைகள் என்பது இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதத்திலிருந்து தொடங்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வரக்கூடிய ஆகஸ்ட் முடிந்து செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி காலாண்டுக்கான அந்த முதல் பருவம் முடிந்து காலாண்டு தேர்வு தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அரையாண்டு விடுமுறையை பொறுத்த அரையாண்டு தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு பன்னெண்டு டிசம்பர் மாதம் அந்த இரண்டாம் பருவத்திற்கான அரையாண்டு தேர்வுகள் நடத்தப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரையாண்டு தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு பன்னெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெற்று அதன் பிறகாக அரையாண்டு தேர்வுக்கான விடுமுறைகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பொதுத் தேர்வு குறித்த அந்த அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்படும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது அக்டோபர் மாதத்தில், அதாவது கடந்த ஆண்டு எவ்வளவு அறிவிக்கப்பட்டதோ அதே போல அந்த பப்ளிக் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய பொதுத் தேர்வு பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அந்த பொதுத் தேர்வு என்பது அக்டோபர் மாதம் அதற்கான கால அட்டவணை வெளியிடப்படும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.